வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை வழங்க இணக்கம். கலவானையில் துப்பாக்கிச்சூடு, இருவர் காயம். எரிபொருள் விலையில் நள்ளிரவு முதல் ஏற்படவுள்ள மாற்றம். சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற கிளிநொச்சி இளைஞன் எல்லை காவல் படையின் சித்திரவதையின் பின் பலி. யாழ் பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கி உள்ளிட்ட மேலும் ஆயுதங்கள் மீட்பு. ராஜபக்ஷ குடும்பத்தினர்தான் ஹிட்லர் போல் செயல்பட்டனர், அனுர அரசு பதிலடி. நிறுத்தப்பட்டிருந்த பேருந்து மீது மோதிய மற்றுமொரு பேருந்து, நால்வர் உயிரிழப்பு. மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சிக்கு பிணை. மருதானையில் உள்ள மின்மாற்றி ஒன்றில் தீ விபத்து. கத்தோலிக்க குருவின் உடையில் சென்று நிதி சேகரிப்பு, மன்னார் மக்களை ஏமாற்றியவர் கைது.
பாதுகாப்பு கோரும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது பாதுகாப்பு கோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க போலீஸ் மா அதிபருடன் சபாநாயகரும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ரத்தினபுரி கலாவான பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
இந்த சம்பவத்தில் இருவர் காயமடைந்து சிகிச்சைக்காக இரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்படலாம். இதேவேளை உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை கடந்த மாதத்தில் சுமார் மூன்று சதவீதம் குறைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் ஒருவர் ஆட்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் பெலாரஸ் எல்லையில் வைத்து கடுமையாக தாக்கப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் முப்பத்தி மூன்று வயதுடையவர் என கூறப்படுகிறது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு வேளையில் பெலாரஷ்ய எல்லை காவலர்கள் லாட்விய எல்லைக்கு அருகில் இரண்டு வெளிநாட்டினரை கண்டதாகவும் பின்னர் அவர்களில் ஒருவரின் உடல் உயிரற்று காணப்பட்டதாகவும் பின்னர் விசாரணையில் இருவரும் இலங்கை குடிமக்கள் என அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை உயிருடன் மீட்கப்பட்டவர் தொடர்பிலான காணொலியை போலீசார் வெளியிட்டுள்ளனர். குறித்த காணொலியில் உயிருடன் மீட்கப்பட்ட நபர் தெரிவிக்கையில், லாட்விய பாதுகாப்பு படையினர் தம்மை கடுமையாக தாக்கி பெலாரஸ் எல்லைக்குள் வீசியதாகவும் தாம் எவ்வளவோ அழுது குளறி தம்மை மன்னித்து அனுப்புங்கள் என கேட்டும் அவர்கள் இரக்கம் கொள்ளாது கடுமையாக தாக்கியதாகவும் கூறியுள்ளார். இதே நேரம் இவ்வாறு தாக்கி தம்மை வீசியதால் அந்த நேரம் நிலவிய கடும் பனிமூட்டத்தில் குளிர் தாங்க முடியாமலும் தன்னுடன் வந்த நண்பர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த நபர் கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்தவர் என தகவல் வெளியாகியுள்ளது.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று இனம் காணப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஆயுதங்கள் இருக்கலாம் என நம்பப்படும் நிலையில் முழுமையாக சோதனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்ற போதே நேற்றைய தினம் வியாழக்கிழமை இரண்டு மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டன. இதனை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டு குறித்த பொருட்கள் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் இன்று காலை அகற்றப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலை இடம்பெற்ற நிலையில் அதன் அருகில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மகசின், வயர்கள் உள்ளிட்ட மருத்துவ பொருட்கள் சிலவும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனை அடுத்து மீண்டும் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் ஆகியோருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியை முழுமையாக சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதிகாரி ஹிட்லர் போல் செயல்படவில்லை, ராஜபக்ஷ குடும்பத்தினர் தான் ஹிட்லர் போல் செயல்பட்டனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹிட்லர் போல் செயல்படுகிறார் எனவும் ஹிட்லரை தோற்கடிப்பதற்காக அன்று ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்தது போல் எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷவும் அவரது குடும்பத்தாரும் தான் ஹிட்லர் போல் செயல்பட்டனர். ஜனநாயகத்திற்கு சமாதி கட்டி சர்வாதிகார ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு பதினெட்டாவது திருத்த சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது. இதனை சாகர காரியவசம் மறந்துவிட்டார் போலும். எமது ஜனாதிபதி அரசமைப்பின் பிரகாரமே செயல்படுகிறார். நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். இந்த கோட்பாட்டை நாம் மீறப்போவதில்லை என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
இலங்கைக்கு பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற வேண்டிய அவசியமில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் இது தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அக்டோபர் பதினைந்து முதல் அமலுக்கு வந்து இந்த தேவையை மீள பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இது தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அக்டோபர் பதினைந்து முதல் அமலுக்கு வந்த இந்த தேவையை மீள பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது. புதிய உத்தரவின்படி அனைத்து மின்னணு பயண அங்கீகாரம் மற்றும் விசா வழங்கும் சேவைகளும் மறு அறிவிப்பு வரும் வரை தற்போதுள்ள நடைமுறைகளின் கீழ் தொடர்ந்து செயல்படும். எனவே பயணிகள் அக்டோபர் பதினைந்துக்கு முன்பு இருந்த அதே செயல்முறையின் கீழ் விசாக்களுக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
நிறுத்தப்பட்ட பேருந்து மீது பின்னால் சென்ற மற்றொரு பேருந்து மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் நால்வர் உயிரிழந்ததுடன் இருபத்தி எட்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கதுருவெலவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த போது பின்னால் வந்த மற்றொரு தனியார் பேருந்து நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த இருபத்தி எட்டு பேரும் சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பின்னால் வந்த பேருந்து அதிவேகமாக பயணித்ததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியராட்சியை பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். அதன்படி சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணையிலும் செல்ல அனுமதித்த நீதவான் சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்படுவதாக அறிவித்தார். பின்னர் வழக்கை ஜனவரி மாதம் பதினாறாம் திகதிக்கு விசாரணைக்கு அழைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டிருந்தார்.
கொழும்பு மருதானி ஜெயந்த வீரசேகர மாவட்டத்தில் உள்ள மின்மாற்றியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
தீயை கட்டுப்படுத்த இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பில் அருகில் இருக்கும் கடை உரிமையாளர்கள் கருத்து தெரிவிக்கையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீரென்று மின் பிறப்பாக்கி தீப்பற்றி எரிந்ததாகவும் உடனடியாக தமது வியாபார ஸ்தலங்களில் இருந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து இப்பகுதியில் மின் பிறப்பாக்கியுள்ள பாதையின் ஒரு பக்கமாக மின்சாரம் துண்டிப்பில் இருப்பதாக மின்சார சபை ஊழியர்கள் தகவல் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயங்களோ ஆபத்துக்களோ ஏற்படவில்லை என்றும் மின்பிறப்பாக்கியின் உள்பாகங்கள் முழுமையாக எரிந்து போயுள்ளதாகவும் மின்சார சபை ஊழியர்கள் தகவல் தெரிவித்தனர்.
முன்மொழியப்பட்ட மின்கட்டமைப்பு இணைப்பு திட்டத்திற்கான செயல்படுத்தல் முறைகள் குறித்து விவாதிக்க இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் நேற்று மெய்நிகர் சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
இந்திய தரப்புக்கு மின்சக்தி அமைச்சின் செயலாளர் பங்கஜ் அகர்வால் தலைமை தாங்கினார். இலங்கை தரப்புக்கு எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கே டி எம் உதயங்க ஹேமபால தலைமை தாங்கினார். எல்லை தாண்டிய முக்கியமான மின் இணைப்புக்கான செயல்படுத்தல் நடைமுறைகள் குறித்து இதன்போது பிரதிநிதிகள் மதிப்பாய்வு செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினாறு அன்று புதுடெல்லியில் நடந்த ஒரு கூட்டத்தில் திட்டத்திற்கான தொழில்நுட்ப அளவுருக்கள் உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த சந்திப்பு நடைபெற்றது. இலங்கையின் எரிசக்தி பாதுகாப்பிற்கு ஆயிரம் மெகாவாட் மின் இணைப்பு திட்டம் மிகவும் முக்கியமானது. இது பற்றாக்குறையின் போது மின்சாரத்தை இறக்குமதி செய்யவும் உபரி புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஏற்றுமதி செய்யவும் அனுமதிக்கிறது. இதன் மூலம் அந்நிய செலாவணியை பெறுகிறது. இந்த இணைப்பு எரிசக்தி ஆதாரங்களை பல்வகமைப்படுத்தும், மின் கட்ட நிலைத்தன்மையை மேம்படுத்தும் மற்றும் பிராந்திய மின் சந்தையில் ஒருங்கிணைப்பை எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தேவையான நிதி, சட்ட மற்றும் செயல்பாட்டு கட்டமைப்புகளை இறுதி செய்வதில் தொடர்ந்து ஈடுபட இரு நாடுகளும் உறுதி பூண்டுள்ளன.
மருந்து என்ற பெயரில் உப்பு நீரை கொண்டு வந்து வழங்கி மக்களை மரணிக்க செய்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் யுகத்தினை முடிவுக்கு கொண்டு வந்து தற்போது மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை ஆரம்பித்திருக்கும் நிலையிட்டு சந்தோஷம் அடைகின்றோம் என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் அரச ஒசுசல மருந்து விற்பனை நிலையம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் கோட்டை முனையில் இந்த ஒசுசல அரச மருந்து விற்பனை நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்க மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் பேராசிரியர் சி விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற இந்த திறப்பு விழாவில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதன், மட்டக்களப்பு மாவட்ட அரசு அதிபர் ஜே அருள்ராஜ், தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர்கள், மருந்தாக்கல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர்.
கத்தோலிக்க குருவின் உடையில் சென்று நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட நபர் ஒருவர் மன்னாரில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த நபரொருவர் கத்தோலிக்க குருக்கள் அணியும் ஆடையான வெள்ளை அங்கி மற்றும் கருப்பு பட்டி அணிந்து தன்னை ஒரு கத்தோலிக்க குருவாக காண்பித்து வீடுகளுக்கு சென்று நிதி சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். முத்தரிப்புத்துறை, வங்காலை போன்ற இடங்களில் அவர் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. சில இடங்களில் கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு துறவற சபையாகிய அமலமரித் தியாகி குரு என்றும் வேறு சில இடங்களில் அங்கிலிக்கன் சபை குரு எனவும் கூறியுள்ளார். குறித்த நபர் நானாட்டானில் உள்ள வங்கி ஒன்றில் பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். அவர் பற்றிய தகவல் மன்னார் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் நானாட்டானிலிருந்து மன்னார் நகருக்கு அவர் பஸ்ஸில் வந்த வேளையில் மன்னார் பஸ் தரிப்பிடத்தில் வைத்து போலீசார் அவரை கைது செய்தனர். போலீஸ் நிலையத்திற்கு அவரை அழைத்து சென்று விசாரித்த போலீசார் அவர் உண்மையான குரு இல்லை என்பதையும் சிறியதொரு கிறிஸ்தவ சபை உறுப்பினர் என்பதையும் உறுதிப்படுத்தினர். அன்றைய தினம் போலீஸ் தடுப்பில் வைத்த போலீசார் அடுத்த நாள் இவரை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதேவேளை இவ்வாறானவர்கள் தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு மன்னார் ஆயர் இல்லம் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
வெள்ளவாய நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார்.
போலீஸ் மா அதிபரின் முறைப்பாட்டை அடுத்து நீதி சேவை ஆணைக்குழுவினால் இந்த பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. நீதவான் வழங்கிய சில தீர்ப்புகள் குறித்து போலீஸ் மா அதிபரினால் பிரதம நீதியரசரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த முறைப்பாடு தொடர்பில் நீதி சேவை ஆணைக்குழு மேற்கொண்டு வரும் விசாரணையே இந்த பணி இடைநிறுத்தத்திற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருக்க.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் நல்லூர், ஜெர்மனி முன்ஸ்டர் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த தவமணி தேவி யோகரட்னம் அவர்கள் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வட்டு மேற்கு வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த முருகுப்பிள்ளை அருளானந்தம் அவர்கள் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அக்கறை தொண்டமானாற்றை பிறப்பிடமாகவும் கெனடாவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தன் கதிரன் அவர்கள் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.